பிரியமான எனது அருமை சகோதர சகோதரிகளே, இறை வார்த்தையே என் வாழ்வு. இறைமகன் இயேசு கிறிஸ்து முழுமையாக தன்னையே ஈடுபடுத்தி கொண்டு இறை வார்த்தையை அறிவிப்பதற்கு நகர் நகராக ஊர் ஊராக சென்று எல்லோருக்கும் அந்த இறை வார்த்தையை போய் சேர வேண்டும் என்பதற்காக உழைக்கிறார். அதற்காக முன் வருகிறார். அதற்காக அவர் பயணத்தை மேற்கொள்கிறார். இதை பார்க்கின்றவர்கள் அனைவருமே அவர்களுடைய உடைமைகளை கொண்டு அவருக்கு பணிவிடை செய்வதற்கு முன் வருகிறார்கள். துணையாக இருப்பதை நாம் பார்க்கிறோம் இன்றைய நற்செய்தியில். இதை முழுமையாக நாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது இறைமகன் இயேசு கிறிஸ்துவை இறை வார்த்தையை சொல்வதற்கு ஓரிடத்தில் இருந்து கொண்டு அவர் சொல்லவில்லை. மாறாக பயணங்களை மேற்கொண்டு அதை முழுமையாக நிறைவேற்றுவதற்காக, இறை வார்த்தையை அடுத்தவருக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்காக தன்னையே முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வதை அழகாக சுட்டி காட்டப்படுகிறது. அது அவர் செய்கின்ற அந்த செயல்களை எல்லாம் முழுமையாக பாராட்டும் வண்ணமாக, அவர் செய்கின்ற செயல்களின் வழியாக அவர்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை அறிந்தவர்களாக அவருக்கு பணிவிடை செய்கிறார்கள் என்பதை இன்றைய நற்செய்தி வாசகம் மிக தெளிவாக எடுத்துக் கூறுகிறது. இதை நம்மளுடைய வாழ்விலே ஒப்பிட்டு பார்ப்போமே. இன்றைய காலகட்டத்திலும் இன்றைய இந்த உலகத்தின் மிக உயரமான இடத்திற்கு நாம் சென்று விட்டோம். பெரிய வளர்ச்சிகளை கண்டுவிட்டோம். பெரிய பெரிய விஞ்ஞானங்களை நாம் கண்டுவிட்டோம். ஆனால் இருந்தாலும் இன்னும் இந்த நேரங்களில இளையோர் பலரும் இறைவன் என்னை அழைத்திருக்கிறார், இறைவனுடைய அழைப்பிற்கு நான் செவிமடுப்பேன் என்று சொல்லி பலரும் குருக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். குருக்களாக வருவதற்கும் குருக்களாக மாறுவதற்கும் இன்று பலரும் முன் வருகிறார்கள். ஆனால் உண்மையாக இறைவனுடைய செயலை செய்வதற்கு முன்வருகின்ற அவர்களுக்கு மக்களாகிய நீங்கள், இறை மக்களாகிய நீங்கள் உங்களுடைய உடைமைகளை கொண்டு பணிவிடை செய்வதற்கு தயாராக இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே பிரியமானவர்களே, இன்றைய காலகட்டத்திலும் குருக்கள் ஊர் ஊராக சென்று, எங்கு நகர் நகராக சென்று, எங்கெல்லாம் இறை வார்த்தை தேவைப்படுகிறதோ அதற்காக தன்னையே ஈடுபடுத்தி கொண்டு தன்னுடைய வாழ்வை முழுமையாக கொடுத்து, தன்னுடைய வாழ்வை மட்டுமல்ல தங்களுடைய உறவுகளை எல்லாம் உடைத்து விட்டு, தங்களுடைய உறவுகளை எல்லாம் விட்டு விட்டு தானாக முன் வந்து உங்களுக்காக, இறை மக்களாகிய உங்களுக்காக பணிவிடை செய்வதற்கு, இறை வார்த்தையை எடுத்துரைப்பதற்கு நகர் நகராக ஊர் ஊராக சென்று எல்லோருக்கும் நற்செய்தியை அறிவிப்பதில் மிக மகிழ்ச்சியோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு நீங்கள் உண்மையாக பணிவிடை செய்வதற்கு, இறைவனுக்கு ஏற்ற வகையிலே உதவி புரிவதற்கு, அவர்களுக்கு தோள் கொடுக்க நீங்கள் உதவி புரிவதற்கு முன் வருகிறீர்கள்.
சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே பிரியமானவர்களே, இன்றைய காலகட்டத்திலே நாம் எதை ஆழமாக சிந்தித்து பார்க்க வேண்டும் என்றால், அன்று எவ்வாறு இறைமகன் இயேசு கிறிஸ்து முழுமையாக தன்னை ஈடுபடுத்தி கொண்டு இறைவார்த்தையை அறிவிப்பதன் வழியாக மகிழ்ச்சியை கண்டாரோ, அந்த இறைவார்த்தையை அடுத்தவர்கள் சொல்வதற்காக ஊர் ஊராக நகர் நகராக சென்றாரோ, அதே போல இன்றும் குருக்கள் பல இடங்களிலே சென்று கொண்டுதான் இருக்கிறார்கள். பலர் மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கு தன்னுடைய வாழ்வையே முழுமையாக கொடுக்க முன் வருகிறார்கள். உதாரணத்திற்கு நாம் எடுத்துக்கொள்வோமே, ஸ்டான் சுவாமி தன்னுடைய வாழ்வை வாழ்வையே முழுமையாக கொடுத்து தன்னுடைய வாழ்நாளை முழுமையாக அந்த ஒரு குறிப்பிட்ட மக்களுக்காக தன்னுடைய எல்லா வகையிலும் அவர் அவர்களோடு இருந்து தன் வாழ்வை கொடுக்கும் அளவுக்கு முன் வருகிறார். உதவி புரிவதற்கு முன் வருகிறார். அவர்களோடு தங்கி இருப்பதற்கு முன் வருகிறார். இன்றைய காலகட்டத்திலும் பல குருக்கள் அது போல இருந்து வருகிறார். உதாரணத்திற்கு நாம் யோசிப்போமே, எந்த வகையான பணிவிடை செய்வதற்கு நாம் முன் வருகிறோம்? பல நேரங்களிலே குருக்களுக்கு குருக்களை எதிர்த்து நிற்பதற்கு நாம் முன் வருகிறோம். குருக்கள் செய்கின்ற காரியங்களை நாம் அதை குறையோடு பார்ப்பதற்கு முன் வருகிறோம். அவர்களுக்கு பணிவிடை செய்வதற்கோ அல்லது உதவி புரிவதற்கோ அல்லது ஊக்கம் படுத்துவதற்கோ நாம் முன் வருகிறோமா என்றால் பல நேரங்களிலே இல்லை. எல்லோரையும் சொல்லவில்லை, சில பேர் அது செஞ்சு கொண்டுதான் இருக்கிறார்கள். உதாரணத்துக்கு நாம் எடுத்துக்கொள்வோமே, நம்மளுடைய இல்லங்களிலே நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுக்கும் குருக்கள் வர வேண்டும். உதாரணத்திற்கு பிறந்த நாள் அல்லது ஞானஸ்தானம் அல்லது நல்ல நிகழ்வுகள், அருட்சாதனங்கள், புதுநன்மை என்று பல வகையிலே பெறுவதற்கு குருக்கள் வந்து சேர வேண்டும். நோயில் பூசுதலை கொடுக்க வேண்டும். இறப்பு என்றால் இல்லத்திற்கு வர வேண்டும், கல்லறைக்கு வர வேண்டும், கோவிலிலே திருப்பலி நிறைவேற்ற வேண்டும். எல்லாவற்றிலும் நாம் குருக்களை எதிர்பார்க்கிறோம். ஆனால் அப்படிப்பட்ட இறை வார்த்தையை எடுத்து கூறுகின்ற அந்த குருக்களுக்கு நான் எப்படி வாழ்கிறேன், எப்படிப்பட்ட ஒரு பணிவிடையை செய்வதற்கு முன் வருகிறேன், எப்படிப்பட்ட ஒரு என்னுடைய வாழ்வை கொடுப்பதற்கு முன் வருகிறேன், அவர்களுக்கு தடையாக இருக்கிறேனா அல்லது நான் துணையாக இருக்கிறேனா, அவர்களுக்கு எப்பொழுதும் மகிழ்ச்சி ஊட்டுகின்ற வகையிலே நான் இறை வார்த்தையை அவர்கள் அறிவிக்கிறார்கள் என்பதை அறிந்தவர்களாக இருந்து அவர்களுக்கு எந்த வகையில் நான் உதவி புரிகிறேன் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். எனவே பிரியமானவர்கள், இதை ஆழமாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு குருக்கள் என்னுடைய இடத்திற்கு எல்லா நேரத்திலும் வர வேண்டும். ஆனால் அதே ஒரு குருக்கள் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா எத்தனை பேர் துணை நிற்போம்? எத்தனை பேர் உங்களுடைய வாழ்நாளிலே உங்களுடைய வாழ்நாளிலே எத்தனை குருக்களை நீங்கள் கடந்து வந்திருப்பீங்க? எத்தனை குருக்கள் உங்களுக்கு நல்ல அருட்சாதனங்களை கொடுத்திருப்பார்கள்? எத்தனை பேர் உங்கள் வாழ்வுக்கு துணையாக இருந்திருப்பார்கள்? உங்களுடைய வாழ்விற்கு அடித்தளம் இட்டு திருமணமோ அல்லது குழந்தைக்கு ஞானஸ்தானமோ கொடுத்து புதிய வாழ்வை துவங்கி வைத்திருப்பார்கள். அவர்கள்லாம் நாங்கள் ஒரு வாட்டினா போய் பார்த்துருக்குறோம் அப்படின்னு சொல்ல முடியுமா?
ஞானஸ்தானம் கொடுத்த குருக்களை நான் திரும்பி பார்த்திருக்கிறேனா? என் வாழ்வை துவங்கி வைத்த, திருமணம் செய்து வைத்த குருக்களை நன்றியோடு நினைத்து பார்த்திருக்கிறேனா? என்னுடைய தாயோ அல்லது தந்தையோ இறப்பிற்கு வந்த அந்த குருக்களை நான் எப்பொழுதாவது திரும்பி போய் பார்த்து நன்றி சொல்லியிருக்கிறேனா? கல்லறை வரை கடைசியிலே பயணிக்கின்ற அந்த குருக்களை நான் அவர்களை பார்த்திருக்கிறேனா? நன்றி கூறியிருக்கிறேனா? அவர்கள் செய்கின்ற பணிவிடையை, அவர்கள் செய்கின்ற பணியை நான் பாராட்டி இருக்கிறேனா? எனவே சிந்தித்து பாருங்கள் இறை மக்களே. இறைவன் அன்று செய்த ஒவ்வொரு செயல்களுக்கும் அங்கு பணிவிடை செய்வதற்கு தானாக முன்வந்தார் என்றாலும் கூட, நான் பணிவிடை செய்யவில்லை என்றாலும் கூட அவர்களுக்கு துணையாக இருக்கிறேனா? அவர்கள் எடுக்கின்ற முயற்சிகளுக்கு உண்மையாக நான் உறுதுணையாக இருக்கிறேனா என்று சிந்தித்து பார்ப்போமே. இறைவனுக்கு அன்று பணிவிடையும் கிடைத்தது, பாவி என்ற பெயரும் கிடைத்தது. இறைவனுக்கு பணிவிடை என்ற பெயரும் கிடைத்தது. அவர் இறப்புக்கு காரணமாக இருந்த அதே மக்களும் இருந்தார்கள். இறைவனுக்கு அங்கு பணிவிடையும் கிடைத்தது. கடைசி நாட்களில அவர் இறப்புக்கு அதே மக்கள் துணையாக இருந்தார்கள். அதே போல இன்றும் குருக்களுக்கு பணிவிடையும் கிடைக்கிறது. மரணத்தின் உச்சத்திலே அழைத்து செல்லுகின்ற தனிமையும் துக்கத்தையும் துயரத்தையும் கொடுக்கும் அளவுக்கு பல நேரங்களிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே பிரியமானவர்களே, இறைவனுடைய வார்த்தையை எடுத்துக் கூறுவதற்கு வருகின்ற ஒவ்வொரு குருக்களையும் நீங்கள் பாராட்டவில்லை என்றாலும் கூட அவர்களுடைய வார்த்தையை கேட்டு மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள் என்பதை நாம் இன்றைய நாளிலே தியானித்து செயல்படுத்த முன் வருவோம். ஆமென்.